கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஆதிகுருவான ஸ்ரீயப்பதி பரமாத்மா கோகுலம், கோவர்தன், பிருந்தாவன் என்றெல்லாம் இருக்கக்கூடிய இடங்களிலே தன்னுடைய லீலா வினோதங்களை அனுகிரகம் செய்து காட்டி தந்த திவ்யமான கோ பசுக்களோடு நாம் தற்பொழுது கும்பகோணம் கோசாலையிலே சர்வ மங்களங்களை அள்ளித்தரக்கூடிய கோமாதாவனுடைய சன்னதியிலே இருக்கின்றோம். பொங்கல் விழாவினுடைய அடுத்த நாளே மாட்டு பொங்கலாக அனுஷ்டிக்கிறோம். அந்த தினம் மிகவும் விசேஷமானது. பசுமாட்டை பூஜிக்க வேண்டும். என்ன காரணம் என்றால், லோகத்திலே இருக்கக்கூடிய அத்தனையும் பசுமாட்டினுடைய திவ்யமான சரீரத்திலே அமைந்திருக்கிறது. பசுமாட்டினுடைய திவ்யமான சரீரம் தேவதா ரூபமாக போற்றப்படுகிறது. சமஸ்த தேவதைகளும் அங்கத்திலே அமைந்திருக்கிறது. பசுமாட்டினுடைய பின்புறத்திலேயே அஷ்டலட்சுமியான மகாலட்சுமி வாசம் செய்கிறார். மகாலட்சுமியினுடைய சொரூபம் நமக்கு சமஸ்த ஐஸ்வர்யங்களை அள்ளி தருகிறார். கோபூஜையானது பூஜிப்பதனால் இந்த லோகத்திலே இருக்கக்கூடிய சமஸ்த தேவதைகளும் தெய்வங்களும் சந்தோஷமடைகிறது. கோமாதாவனுடைய சரீரமே பிரம்மாண்டத்தினுடைய அங்கம். ஈரேழு பதினாலு புவனங்களும் அமைந்திருக்கிறது. பூலோக, புவர்லோக, சுவர்லோக, டபோலோக, தபோலோக, அதல, சுதல, பாதாள, ரஜாதல, மகாதல ஈரேழு பதினாலு புவனங்களும் அங்கத்திலே அமைந்திருக்கிறது. ஆகவே சமஸ்த தேவதா ஸ்வரூபமாக மகாலட்சுமி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய கோமாதாவை மாட்டுப் பொங்கல் தினத்திலே நாம் பூஜிக்கின்றோம். எல்லா தேவதைகளும் சந்தோஷப்படுகிறது. கவாம் அங்கேஷு திஷ்டந்தி புவனானி சதுர்தசா. ஆக புவனத்திலே இருக்கக்கூடிய சமஸ்த தேவதைகளும் சந்தோஷப்படுகிறது. நமக்கும் அந்த ஒரு பெரிய பாக்கியம் இந்த சந்தர்ப்பத்துல எல்லாருக்கும் அனுகிரகமாக்கி தரப்படுறது. அப்படி அம்பால நாம பூஜிக்கிறதுனால ஆனந்தம் உண்டாகிறது, வேதமெல்லாம் போற்றுகிறது. ஸ்ரீ சூக்தமானது ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மதீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ தாம் மாவஹ ஜாதவேதோ லக்ஷ்மீமனபகாமினீம் யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்வம் புருஷானகம் அப்படிங்கிறது. அப்படி நமக்கு சகல ஐஸ்வர்யங்களை அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய மகாலட்சுமி பிரசாதமாக மாட்டுப்பொங்கல் தினத்தில நாம் இந்த கோசாலையில கோமாதாவை தரிசனம் செய்து அனுகிரகமாக்கி தரப்படுகிறது. அப்படி சமஸ்த அனுகிரகத்தை தரக்கூடிய கோமாதாவை பூஜிப்போம். அஷ்ட ஐஸ்வர்யம் அத்தனை பேருக்கும் உரித்தாக்கி தரப்படுகிறது. கொண்டாடி மகிழ்வோம். ஜெகன்மாதா அனுகிரகம், மகாலட்சுமி பிரசாதம்.